வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இன்று மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த நிலையில் 5 மணி நிலவரப்படி 57.70% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளிகள் திறக்க தேவையான ஏற்பாடுகளை செய்யவும் அதிகாரிகளுக்கு பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஏற்காட்டில் 47வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி கடந்த 22ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையை ஏற்று 4 நாட்கள் கண்காட்சி நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது வருகின்ற 30ஆம் தேதி வரை கண்காட்சி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் கிரிக்கெட் வீரர் தோனி அவர்கள் ராஞ்சியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். 3 மாதங்களுக்கு பின்னர் தஞ்சை ரயில் நிலையத்தில் வழக்கமான இடத்தில் டிக்கெட் வழங்கும் மையங்கள் திறக்கப்பட்டு செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மருத்துவ கடைநிலை ஊழியர்களுக்கு 3 ஷிப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது குறித்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசாணை பிறப்பித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வரும் நிலையில் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள், குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அவர்கள், காங்கிரஸ் மூத்த தலைவர்களான சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் வாக்களித்தனர். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 50 காசுகள் குறைந்து 96 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பின்னர் ஜூன் மாதம் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வழங்க 4 கோடி பாடப்புத்தகங்கள் தயார் நிலையில் உள்ளதாக கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருக்குறளை பெரிதும் போற்றுபவர் என்றும் திருக்குறளை உலக பொது நூலாக மாற்றும் செயலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிச்சயம் செய்வார் என்று ஆளுநர் RN Ravi அவர்கள் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2024-25 கல்வியாண்டில் 1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கு வருகின்ற ஜூன் 6ஆம் தேதியன்று பள்ளிகள் திறக்கப்படுவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இணையவழி மாணவர் சேர்க்கையை குறித்து மாணவர்கள் தெரிந்து கொள்வதற்கு உதவி மையம் தொடங்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நகர்ந்து இன்று மத்திய வங்கக்கடல் பகுதியில் புயலாக உருவெடுக்க உள்ளது. நிர்வாக காரணங்களுக்காக அனைத்து ரேஷன் கடைகளும் வருகின்ற 26ஆம் தேதி பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் மாவட்ட அரசின் திட்டங்களை விளக்கும் வகையிலான அனைத்து துறைகளின் சார்பில் அரசு பொருட்காட்சி இன்று மாலை 5 மணிக்கு வஉசி மைதானத்தில் துவங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் 30ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தொடர் மழையின் காரணமாக மீண்டும் குற்றால அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாரணாசி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் அஜய் ராய் அவர்களை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார்.
தேர்தல் முடிவு வெளியான பிறகு ஜூன் மாதத்தில் புதிதாக 2 லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் படிப்படியாக வெப்பநிலை மீண்டும் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்விற்கு 2 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் 4 IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு இன்று மாலை 6 மணிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதால் மேற்கண்ட இந்த 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இந்திய ராணுவத்தில் காலியாக உள்ள ராணுவ அதிகாரி பணியிடங்களுக்கான NDA தேர்விற்கான அறிவிப்பை UPSC வெளியிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.